கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இக்காலை வேளையிலே அப்பா என்று அவருடைய பாதப்படியிலே அமரும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை அவர் நமக்கு தந்தருளின தயவுக்காக ஏசப்பாவை நன்றியோடு கூட துதிப்போம், நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இரவு பரியந்தம் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எந்த தீங்கும் துக்கமும் துயரமும் நம்மளை தொடாதபடி அவர் நமக்கு காவலாளியாய் இருந்தார். அவருடைய கிருபைக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நிலைத்திருப்போம். இது இந்த மூணாவது நாளை கூட இந்த மாதத்திலே காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்த தயவுக்காக அவரை நாம் நன்றி இருதயத்தோடு எப்பொழுதும் நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். வேதத்தை வாசித்து தியானித்து கடந்து வருவோம். கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் அவரை நம்பி இருக்கும் பொழுது அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அவர் கிருபை மாத்திரம் நமக்கு இருந்தால் போதும். எல்லா விதமான இக்கட்டுகளிலும் சோதனைகளிலும் வேதனைகளிலும் நாம் கடந்து வர அவர் கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கும். அவரோட வல்லமுள்ள கிருபை நமக்கு என்றென்றும் நிலைத்திருக்க அவரிடத்திலே நாம் முற்றிலுமாய் அவர் பாதத்திலே அமர்ந்து அவருடைய கிருபை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக்கப்படுவோம். என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன பொழுது நமக்கு எந்த தீங்கும் வராது. எந்த வியாதியின் துக்கமும் நம்மை மரணத்துக்குள்ளாக கொண்டு போகாது. பயப்படாதிருங்கள். எனக்கு இந்த வியாதி வந்துவிட்டதே, எனக்கு இந்த துக்கம் நேரிட்டதே என்று கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்க அவரை அண்டிக் கொண்டு வாழுங்கள். அவரை ஏசப்பா, உம்முடைய பாதத்தை நான் கட்டி பிடித்து விட்டேன், உம்முடைய கிருபை எனக்கு போதுமானதாக இருக்கட்டும் அப்படி என்று அவரிடத்திலே விண்ணப்பம் செய்யுங்கள். நீ கேட்டுக்கொள்கிறபடியே உனக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அவர் நம்மை எப்பொழுதும் மறக்கவே மாட்டார். இந்த அதிகாரத்தில் 8வது வசனத்திலும் கூட, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நான் உனக்கு போதிக்கிற தேவனாயிருக்கிறேன் என்று நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், என் மகனே, என் மகளே என்று அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாழ்க்கையிலே நடந்து வருகிறது என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு கொடுப்பார். அப்படியாகவே அவர் சொன்னபடி நம்ம வாழ்க்கையிலே நடக்கும்.
நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஆமாம், இந்த விண்ணப்பத்தை நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன். கர்த்தர் எனக்கு அதை வாய்க்கச் செய்தார், தப்புவித்தார், காத்து கொண்டார். அவருடைய கிருபை எனக்கு போதுமானதாக இருந்தது. அவருடைய கிருபை என் குடும்பத்துக்கு போதுமானதாக இருந்தது. அவருடைய கிருபையினாலே என்னை மூடி மறைத்து என் குடும்பத்தையும் என்னையும் பாதுகாத்து கொண்டார் என்று மற்றவர்களுக்கு நாம் சாட்சி சொல்லும்படி நம்முடைய வாழ்க்கை அப்படியா அமைக்க அவராலே தான் முடியும். தத்தளித்து கொண்டிருக்கிறீர்களா? வேதனையோடு இருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இதோ மகிமையின் பாத்திரத்தை அவர் உங்களிடத்தில் கொடுக்கும் பொழுது அது நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்களை குறைவுகளை நிறைவாக்குவார். கிறிஸ்துவுக்குள்ளே மகிமைப்படும்படியான பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எல்லாவற்றிலையும் நீங்கள் ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுது நீங்கள் சாத்தானை ஜெயித்து விட்டீர்கள் என்ற பாக்கிய எண்ணத்தோடு கடந்து வரும்போது கர்த்தருடைய கிருபை நிறைந்தவர்களாக நீங்கள் வாழ முடியும். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.